வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் ஆன்மீக தகவல்கள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது, அதாவது 4 என்கின்ற எண் ராகுவை குறிக்கும். அதாவது நீங்கள் 4, 13, 23, 31 ஆகிய தேதிகளில் பிறந்திருந்தால் உங்கள் எண்ணின் நாயகன் ராகு ஆவார். எல்லாம் தெரிந்தவர்கள் நீங்கள்தான். பணம் பண்ணுவதையும் வாழ்க்கையின் குறிக்கோளாகவே வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் மற்ற விஷயங்களில் ஈடுபாடுகள் உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதில் சாமர்த்தியசாலிகள் நீங்கள். உங்கள் எண்ணுக்குரியவை யாவும் சித்தியாகும். உங்களுடைய எண்ணங்கள் யாவும் எப்பொழுதும் சித்தியாகக்கூடியதாகவே இருக்கும். ஒருவரை வாழ வைக்கவும் வீழ்ச்சி செய்யவும் உங்களால் மட்டுமே முடியும். இவ்வளவு திறமையுள்ள உங்களுக்கு ஒருவித மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். ஒருவித ஏக்கங்களும் உங்கள் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். விதவிதமான நவீன பொருட்களை வாங்குவதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அதை வாங்கும் சூழலையும் உருவாக்கி கொள்வீர்கள். கடினமான சூழலையும் மனதை தளர விடாமல் காரிய ஆற்றலையும் வெற்றியையும் கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் தான் குடியிருக்கும் வீட்டையும் தெரு பகுதியையும் நாட்டையும் சீர்படுத்தக்கூடிய ஓர் சீர்திருத்தவாதியாக இருப்பீர்கள். புதிய சிந்தனைகளால் தூண்டப்பட்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். நவீன தொழில்கள், நாகரீகம் தொழில்கள் ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பீர்கள். கலைத்துறையில் தொழில்நுட்பம் உங்களுக்கு அழகாக காத்திருக்கக்கூடியதாக இருக்கும். எலக்ட்ரானிக் ஆய்வுக்கூடங்கள் போன்றவற்றில் உங்களுக்கு எண்ணங்கள் வரக்கூடியதாகவே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் என்றால் தோல் சம்பந்தப்பட்ட நோயும், நரம்பு தொடர்பான நோயும், வயிற்றுப்புண், குடல் புண் போன்ற நோய்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மன வருத்தம் ஒன்று உள்ளுக்குள் எப்பொழுதும் வாட்டிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய நிவர்த்திக்குரிய வழிகள் என்றால் பெரியவர்களை மதியுங்கள். பெற்றோர்கள், பெரியவர்கள் மனதை புண்படாமல் நடந்து கொள்ளுங்கள். அதிகமான தான தர்மங்களை செய்ய தொடங்குங்கள். உங்களுடைய சிந்தனையும் எண்ணங்களும் எப்பொழுதும் மேலோங்கி இருக்கும். அனைத்து வெற்றிகளையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்ட ரத்தின கற்கள் கோமேதகம். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட எண் 28, 31, 10, 19, 27, 40. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் மெரூன் கலர், லைட் ப்ளூ. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமை ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன், பத்ரகாளி. இன்று நாம் இந்த பதிவில் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.